Welcome to Amma Pappu story time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம். ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னா, சீச்சி இந்த திராட்சை பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்கிற நரியோட கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த திரா ஆனால் இந்த திராட்சை பழம் ரொம்ப சுவையாக இருக்குது சொல்லி ஏமாத்துற நரியோட கதையை நீங்கள் கேள்விப்பட்டதில்லை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு திராட்சை பழ தோட்டம் இருந்துதான். அப்போ ஒரு நரி வந்துதான். அந்த நரிக்கு அந்த திராட்சை பழத்தை பார்த்தோன்னே அதுக்கு ஆசை வந்துருச்சான். ஆஹா, நம்ம இந்த திராட்சை பழத்தை எப்படியாவது சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிச்சான். அதோட அது என்ன செஞ்சுதான், அது எட்டி எட்டி பறிக்க பார்த்துதான். ஆனால் அதோட கையில் எட்டவே இல்லை. நம்ம என்ன சொல்லுவோம், நரின்னு அது தந்திரம் பண்ணும், நிறைய தந்திரம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால நரி ஒரு ஐடியா தோணுச்சான். அதோட நரி சொல்லி சொல் காட்டு வழியாக சொல்லிகிட்டே போச்சாம், இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்கு, இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போச்சான். அப்போ ஒரு குரங்கு கேட்டது, என்ன நரியாரே நீங்கள் ஏதோ இந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த பழம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே போகிறீங்க, எந்த பழம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டுதான். அதோட அது சொல்லிச்சான், நரி சொல்லிச்சான், அங்கே தோட்டத்தில் ஒரு திராட்சை பழம் தோட்டம் இருக்குது, அந்த திராட்சை பழம் தோட்டத்தில் திராட்சை ரொம்ப சு ருசு ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். அதோட அந்த அந்த குரங்குக்கும் ஆசை வந்துருச்சு. ஆஹா, நம்ம இந்த திராட்சை பழத்தில் உள்ள திராட்சை எல்லாத்தையும் சாப்பிடணுமே, எப்படியாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்ததான். அப்போ அந்த நரிக்கிட்ட கேட்டு தான், எனக்கு அந்த திராட்சை பழ தோட்டக்கிட்ட போகணும் போல இருக்குது, எனக்கு அந்த திராட்சையை சாப்பிடணும் போல இருக்குன்னு கேட்டுதான். அதோட அந்த நரி கூட்டிகிட்டு போயிடுச்சான். அப்போ சொல்லிச்சா, ஒரே இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, என்னன்னா நீ வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குன்னு சொல்லிச்சு. அப்போ குரங்கு கேட்டது, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு கேட்டது. அதோட அது சொல்லிச்சான், ஒரு என்னன்னா நீ வந்து அந்த திராட்சை பழம் தோட்டத்தில் உள்ள திராட்சையெல்லாம் கீழே போடக்கூடாது, அப்படி கீழே போட்டோன்னே எல்லா திராட்சையோட டேஸ்ட்டும் போயிடும் அப்படின்னு சொல்லிச்சு. அதோட அது சொல்லிச்சான், சரிங்க நிறைய அதுக்கு சொல்லிச்சான், ஆ எப்படி நான் கீழே திராட்சையெல்லாம் கீழே போடாமல் சாப்பிட்றது அப்படின்னு கேட்டது. அதுக்கு அது சொல்லிச்சான், கவலைப்படாத, நான் என் கையை கீழே வச்சுக்கிறேன், நீ மேலேருந்து கொத்து கொத்தா திராட்சையை போட்டுக்கிட்டே இரு, நான் கையில் வாங்கிக்கிட்டே இருக்கேன், நீ கீழே நீ கீழே இறங்கி வா, நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்றேன் சொல்லிச்சான். அதோட அந்த குரங்கும் நம்பிச்சான். அது மேலே போச்சான். மேலே போய் அந்த திராட்சை பழம் கொத்தை எல்லாத்தையும் கீழே போட்டுச்சான். அதோட அந்த நரியும் அது சாப்பிட்டுக்கிட்டே இருந்துதான். அதோட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அதோட அது கேட்டுதான், குரங்கு கேட்டுதான், போதுமா நரியாரே அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு அந்த நரி சொல்லிச்சான், போதும் போதும் அப்படின்னு சொல்லிச்சான். அதோட அந்த அந்த குரங்கு கீழே இறங்கி வந்து போச்சான். என்ன ஆச்சரியம், அந்த நரியோட கையில் ஒரே ஒரு திராட்சை பழம் தான் இருந்தது. அது கேட்டுதான், என்ன நரியாரே, நான் உங்களுக்கு கொத்து கொத்தா கீழே போட்டு விட்டேனே, என்ன நீங்கள் ஒரே ஒரு பழத்தை மட்டும் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த நரி சொல்லிச்சான், இல்லை குரங்கு, எல்லா நீ போட்ட எல்லா திராட்சை கொட்டு கீழே விழுந்துருச்சு, என் கையில் ஒரே ஒரு திராட்சை கொட்டு, ஒரே ஒரு திராட்சை பழம் மட்டும்தான் கையில் கிடச்சிது, அதனால அது உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதோட அந்த குரங்குக்கு ரொம்ப சோகமாக போயிடுச்சான். அதோட அது அதோ அது சோகமாக வீட்டுக்கு போயிடுச்சான். அதோட இந்த இந்த நரி ரொம்ப ஹாப்பியாக வீட்டுக்கு போச்சான். என்ன குட்டீஸ், இந்த க கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? யாரும் நீங்கள் யார் சொல்கிறதையும் ஃபஸ்ட்டு கவனமாக அவங்க அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சாக்லேட் வாங்கி தரேன், இது ரொம்ப சுவையாக இருக்குது, இந்த திராட்சை பழம் வாங்கி தரேன், இது ரொம்ப சுவையாக இருக்குன்னு சொன்னாலும் அவங்க ஃபஸ்ட்டு நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை அவங்க ஏமாத்துறவங்களான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு தான் அவங்கக்கிட்ட இருந்து நம் நம்ம அவங்க கூட போகணும். அப்படி இல்லைன்னா இந்த குரங்கு மாதிரி நம்ம ஏமாந்து போயிடுவோம். பாய் குட்டீஸ், நம்ம நெக்ஸ்ட் கதையில் பார்க்கலாம்.